Welcome to Sri Lakshmi's kitchen. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ravaladdu தாங்க. இப்போ நம்ம ஹாட் பேன் எடுத்துக்கலாம். இப்போ பேன் நல்லா சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக நம்ம முந்திரி சேர்த்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆனதும் அதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம உலர் திராட்சை சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வறுத்துட்டு நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதுக்கப்புறமா நான் 1 கப் அளவுக்கு ரவா சேர்த்துருக்கிறேன். இப்போ அந்த நெய்யிலே கொஞ்சம் நல்லா நம்ம வறுத்துக்கலாம். நல்லா வறுத்ததுக்கப்புறம் நான் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் இதோடு நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த சூட்டில் சர்க்கரை லைட்டாக கரைய ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் நம்ம வறுத்த முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நம்ம பக்கத்துலேயே சுடுதண்ணி வச்சுக்கலாம். சுடுதண்ணி இந்த மாதிரி பபிள்ஸ் வர வரைக்கும் மட்டும் வந்ததுக்கப்புறம் நம்ம சும்மா கொஞ்சமாக எடுத்து நம்ம தெளித்தா போதும். இந்த மாதிரி நமக்கு லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டால் போதும். நீங்கள் தண்ணிக்கு பதிலாக பால் கூட சேர்த்துக்கலாம், இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இதை கலந்து விட்டுடுங்க. இது சூடாக இருக்கும் போதே நம்ம பிசைஞ்சிடலாம். இந்த அளவுக்கு கையில் சூடு தாங்குகிற அளவுக்கு இருக்கிற சூடு இருந்தாலே போதும். நம்ம ஒவ்வொரு உருண்டைங்களாக பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி எல்லா ரவையையும் நம்ம இந்த மாதிரி உருண்டை பண்ணிடலாம். ஈஸியான டேஸ்டியான ravaladdu நம்ம வீட்டிலே ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களோட ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.